இன்று மனதில் தோன்றும் ஏதோ ஒரு ஆசை நிறைவேறவில்லை என்றால் இதயம் அது எப்போது கிடைக்கும் என்று போராடத் துவங்கும். வாழ்வானது எதிர்காலத்திற்கும் உரியதல்ல, இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல. வாழ்வென்பது வாழும் நேரத்திற்கே உரியது. மனித இனம் இந்த சத்தியத்தை உணர்ந்தும் அதை ஏற்க மறுப்பது ஏன்? <laughs> நடக்கவிருப்பது யாது என்பதை முன்னரே அறிந்துவிட்டால் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது?
சிந்தித்து செயலாற்றுங்கள்.
இன்று மனதில் தோன்றும் ஏதோ ஒரு ஆசை நிறைவேறவில்லை என்றால் இதயம் அது எப்போது கிடைக்கும் என்று போராடத் துவங்கும். வாழ்வானது எதிர்காலத்திற்கும் உரியதல்ல, இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல. வாழ்வென்பது வாழும் நேரத்திற்கே உரியது. மனித இனம் இந்த சத்தியத்தை உணர்ந்தும் அதை ஏற்க மறுப்பது ஏன்? <laughs> நடக்கவிருப்பது யாது என்பதை முன்னரே அறிந்துவிட்டால் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது?
சிந்தித்து செயலாற்றுங்கள்.